வணக்கம், JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது அகத்திக்கீரை கூட்டு. இந்த அகத்திக்கீரையை எப்படி கசப்பு இல்லாமல் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் புரியும். இதுதான் அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரையை நல்லா உருவி வச்சுருக்கிறேன். உருவி வச்சு நல்லா பொடியாகவும் நறுக்கிக்கணும். நறுக்கினதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு ஒரு பல்லாரி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா நறுக்கி கழுவி வச்ச அந்த கீரையை அதில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த கீரையை நல்லா வந்து புழிஞ்சு போடுங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நல்லா அலசிட்டு அப்படியே தண்ணியை வந்து எடுத்து புழிஞ்சு போட்டுடணும். போட்டுட்டு அதில் இருக்கிற தண்ணியே போதும். நம்ம தண்ணியை ஊற்றி அவிச்சோன்னா நம்ம அதில் உள்ள கசப்பு இறங்கிரும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வெல்லம். இந்த கசப்பை வந்து அது கசப்பு இல்லாமல் ஆக்கும். ஒரு ஸ்பூன் வெல்லம். வெல்லம் இல்லாதவங்க ஜீனி கூட போடலாம், சுகர். அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கீரை நல்லா வேகிற வரைக்கும் கிண்டி கிண்டி விட்டுக்கணும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு மூடி போட்டுலாம் வேக வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு குழையிற அளவுக்கு வேகக்கூடாது. நல்லா கரெக்டாக பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி வேக வந்துக்கணும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் குட்டியாக ஒரு அரை முறி சீரகம் போட்டு நல்லா துருவி வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய், இந்த பாசிப்பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கீரைக்கு ருசியை கொடுக்கும், கசப்பு தன்மை இல்லாமல். இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நமக்கு வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு, இந்த அல்சர் சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் இந்த அகத்திக்கீரை சாப்பிட்டா நல்லா குணமாகும். உடம்பு சூட்டை ரொம்ப தணிக்கும், சீக்கிரம் ஜீரணிக்கக்கூடியது. கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி மெத்தடில் வச்சு சாப்பிடுங்க. கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.